ஹாய் ஹலோ வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் உலகில் மிகப்பெரிய பாம்பை சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீடியோஸை ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உலகின் மிகப்பெரிய காடாக கருதப்படும் amazon காடுகளிலிருந்து உலகின் மிகப்பெரிய பாம்பு சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளது. இந்த பெரிய பாம்பானது கடந்த இருபத்தி நான்காம் தேதி இறந்து கிடந்ததாகவும் இது சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆனா ஜூலியா என்று அழைக்கப்பட்ட இந்த பாம்பானது இருபத்தாறு அடி நீளமும் இருநூறு கிலோ எடையும் கொண்டுள்ளது. இந்த ஆனா ஜூலி பாம்பின் உடலானது பிரேசிலில் உள்ள பெனிட்டோ கிராம பகுதியில் உள்ள ஃபார்மசோ ஆற்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலின் amazon மலை காடுகளில் வேட்டைக்காரர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டதை கேள்விப்பட்ட விஞ்ஞானிகள் உலகில் மிகப்பெரிய பாம்பை இழந்ததாக இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது போன்ற விலங்குகள் சம்பந்தமான செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும்னா pets world tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.